போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல இது வரைக்கும் 300 கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு 20 கேள்வி பார்ப்போம். பட்டியல் 1இல் உள்ள சொற்களை பட்டியல் 2இல் உள்ள சொற்பொருள் அறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் 1ல சொல் கொடுத்துருக்கு, பட்டியல் 2ல அதற்கான பொருள் அர்த்தம் கொடுத்துருக்கு. இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து இதுல முதல் சொல் வந்து அளாவி. அது தெரியல அப்படின்னா நம்ம அடுத்தது பார்ப்போம். தீண்டும், தீண்டும்னா தடவும், அளாவினா ஒன்றோடு ஒன்று தழுவி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதுல ஆனா நல்லா தெரிஞ்சது எது அப்படின்னா சாவினா திறவுகோல், இல்லைன்னா பொத்தல்னா துளை. இது ரெண்டும் நல்லா தெரியும். அப்ப சாவிங்கிறது திறவுகோல் அப்படின்னா இங்க நம்ம 3ன்னு எழுதிக்கிறோம்னு வச்சுக்கோ. அப்ப 3க்கு நேரம் என்ன வரணும்? ஆ வரணும். 3க்கு நேரம் ஆ வர்ற ஆப்ஷன் இது ஒண்ணுதான் பாருங்க. அப்ப கரெக்டா வரும் எல்லாத்துக்குமே பாருங்க. அளாவி அப்படின்னா நான் ஒன்றோடு ஒன்று தழுவி அப்படின்னு, தீண்டும் அப்படின்னா தடவும்னு அர்த்தம், பொத்தல் அப்படின்னா துளை. அப்ப எப்படி வரணும் அப்படின்னா 1க்கு நேரம் ஆ வரணும், வந்திருக்கா? 2க்கு நேர இ வந்திருக்கா? 3க்கு அ, 4க்கு இ, 4க்கு வந்து இ இந்தா வந்திருக்கு. ஆ இ அ இ, ஆ இ அ இ, இதுதான் வந்து நம்மளுடைய குறியீடுகள்ல சரியானது. இப்படி போட்டுக்கிட்டு இதுக்கு நேர உள்ளது, இந்த 1க்கு நேர ஆ வந்திருக்குன்னா இந்த 1க்கு நேர ஆ வரணும், 2க்கு நேர ஈ வந்திருக்குன்னா இந்த 2க்கு நேர ஈ வரணும். இவ்வளவும் நம்ம செக் பண்ணவே வேண்டாம். நமக்கு தெரிஞ்சது சாவிங்கிறது திறவுகோல் அப்படின்னு தெரியும். அப்ப 3க்கு ஆனா அது உள்ள ஒரே ஆப்ஷன் இது ஒண்ணுதான், 3க்கு ஆ உள்ள ஒரே ஆப்ஷன் இது ஒண்ணுதான். அதனால இதுதான் நமக்கான ஆன்சர். மற்றதெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டாம். சில சமயம் இப்படி வரும், சில சமயம் 2 சொல் சேர்ந்து வரும். அதனால அந்த டைம் பார்க்கணும், பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்றேன். இதை வந்து நம்ம டைரக்டா நம்ம இதை குறிச்சிட்டு அப்புறம் நம்ம சரி பார்த்துக்கலாம். நேரம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சரி பார்த்துக்கலாம். அதனால ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன். அதனால ஒன்றை பார்த்தோன்னே நம்ம ஆப்ஷனை குறிச்சிடலாம். இருந்தாலும் மற்றதெல்லாம் சரியான்னு பார்த்துக்குவோம். அளாவிங்கிறது ஒன்றோடு ஒன்று தழுவி, தழுவி கொள்ளுதல். தீண்டும் அப்படின்னா தடவும், சாவி அப்படின்னா திறவுகோல், பொத்தல்னா துளை, பொத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவோம், ஓட்டை, அதான் துளை. அடுத்தும் பட்டியல் 1ல சொல் இருக்கு, பட்டியல் 2ல பொருள் இருக்கு.
கண்ணல், கண்ணல்னா கரும்பு, அது எனக்கு தெரியும், அதனால நான் குறிக்கிறேன். உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா ஏதிலார் தெரியுமா? ஏதிலார்னா அயலவர். வீறுனா பெருமை, அது தெரியும் அப்படின்னா வீறு கொண்டு எழுந்து அப்படின்னு தான் சொல்லுவோம்ல, வீறுங்கிறது பெருமை. இப்ப ஏதாவது ஒண்ணு தெரியும். இப்ப எனக்கு வந்து கண்ணல்ங்கிறது கரும்புங்கிறது தெரியுதுன்னு வைங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், கண்ணல்ங்கிறது கரும்புன்னு தெரிஞ்சா ஒண்ணுக்கு நேரம் ஆ இருக்க ஆப்ஷன்ஸ் எடுப்பேன். அப்ப ஒண்ணுக்கு நேரம் ஆ இருக்க ஆப்ஷன்ஸ் பார்த்தா ரெண்டு இருக்கு. அப்ப இது ரெண்டுல எது வேணாலும் வரலாங்கிறதுனால வேற என்ன தெரியுதுன்னு பார்த்தா வீறுங்கிறது பெருமைன்னு தெரியும். அப்ப மூணுக்கு நேரம் ஈ இருக்கணும். மூணுக்கு இந்த இதுல இது ரெண்டு தான் இப்போதைக்கு நமக்கு ஆப்ஷன், இந்த ரெண்டு தான் நமக்கு ஆப்ஷன். இந்த ரெண்டுல மூணுக்கு நேரம் ஈ இருக்க ஆப்ஷன் இது ஒண்ணுதான். அப்ப இது வராது, இதுதான் சரியான ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை குறிச்சறேன். இந்த சரியான ஆன்சர் அப்படின்னு சொல்லி நான் இதை டிக் பண்ணிட்டு அப்புறம் நான் சரி பார்த்துக்குவேன். இப்ப பாருங்க, இப்ப நான் வரேன். கண்ணல் கரும்பு, ஏதிலார்னா அயலவர்னு சொன்னேன். அப்ப இது ரெண்டு. வீறு பெருமை, பூரியார் வந்து இழிந்தவர், பூரியார்னா இழிந்தவர். அப்ப ஒன்றுக்கு நேர ஆ, ரெண்டுக்கு நேர அ, மூணுக்கு நேர ஈ, நாலுக்கு நேர ஈ. இதுதான் சரியான ஆப்ஷன். நான் பார்த்தது எனக்கு தெரிஞ்ச கண்ணல் கரும்புக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறதுனால இன்னொன்னு வேற என்னமாவது தெரியுதான்னு பார்த்தா வீறு பெருமை தெரிஞ்சதுனால அதை வச்சு இதுதான் ஆப்ஷன் குடிச்சிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அப்புறம் உங்களுக்கு நேரம் கிடைக்கையில நீங்க இதை வந்து சரி பார்த்துக்கலாம். பட்டியல் 1ல இப்ப நூல்கள் இருக்கு, பட்டியல் 2ல நூலாசிரியர்கள் இருக்காங்க. இதுலயும் அப்படிதான். இப்ப வந்து ரட்சண்ய யாத்திரிகம் எழுதுனது ஏற்கனவே நம்ம ஒரு கொஸ்டின்ல பார்த்திருக்கோம், HA. Kiruthina Pillai, அது தெரியலையா? குற்றால குறவஞ்சி எழுதுனது திரிகூட ராசப்ப கவிராயர், அதுவும் தெரியலையா? காவடி சிந்து எழுதுனது அண்ணாமலை ரெட்டியார். இப்ப நான் இதுல ஏதாவது ஒண்ணு எனக்கு தெரியறத நான் வச்சுக்கிறேன். எனக்கு காவடி சிந்துங்கிறது அண்ணாமலை ரெட்டியார் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன்னா இது மூணு தான் காவடி சிந்து, மூணுக்கு நேரம் ஈ, ஈ வர்ற ஆப்ஷன் வந்து ரெண்டு இருக்கு. அதனால இதை வச்சு நான் முடிவு பண்ண முடியல, இதை வச்சு நான் முடிவு பண்ண முடியல. இதுவும் வரலாம், இதுவும் வரலாம், இதுவும் வரலாம், இதுவும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அடுத்து வந்து எனக்கு குற்றால குறவஞ்சி தெரியும். குற்றால குறவஞ்சி யார் எழுதுனார்னா திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதினார். அப்ப இது ரெண்டு, ரெண்டுக்கு நேரம் வந்து ஆ வரணும். ரெண்டுக்கு நேரம் ஆ வர்ற ஆப்ஷன் இதுல ஈ வந்திருக்கு, இதுல ஆ வந்திருக்கு. அதனால இதுதான் கரெக்டு, இது தப்பு. அதனால நான் இப்போதைக்கு இதைத்தான் நான் வந்து கரெக்டுன்னு எடுத்துக்கிறேன். இதுதான் வந்து கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இப்ப பாருங்க, இப்ப ரட்சண்ய யாத்திரியம் எழுதுனது எஸ்.ஏ. கிருட்டிண பிள்ளை. ஏற்கனவே நம்ம இதுல ஏதோ ஒரு கொஸ்டின்ல நம்ம பார்த்திருக்கோம். குற்றால குறவஞ்சி எழுதுனது திரிகூடராசப்ப கவிராயர். காவடி சிந்து எழுதுனது அண்ணாமலை ரெட்டியார். நந்திக்கலம்பகம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதுவும் ஏற்கனவே பார்த்திருக்கோம். நந்திக்கலம்பகத்துக்கும் தமிழ் விடு தூதுக்கும் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை நம்ம ஏற்கனவே பார்த்த கொஸ்டின்ல பார்த்திருக்கோம். அப்ப நமக்கு இப்ப ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னு சொன்னா, ஒன்றுக்கு வந்து ஆ வருதா, ரெண்டுக்கு வந்து அ, ரெண்டுக்கு அ, மூணுக்கு இ, நாலுக்கு வந்து இ. மூணுக்கு ஈன்னா நாலுக்கு வந்து இ. இதே ஆப்ஷன். இப்படி கரெக்டா வந்துடும். ஒன்று ரெண்டு தெரிஞ்சாலே குறிச்சுக்குங்க. அடுத்து பார்ப்போம். இதுவும் நூலும் நூலாசிரியர் தான். இதுல பாருங்க, இதுல திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர்னு எனக்கு தெரியும். ஆசிய ஜோதி தேசிய விநாயகம்னு தெரியும். தில்லைக்கலம்பகம் யாருன்னு தெரியாது. ஏலாதி கனிமேதாவியார்னு தெரியும். இப்ப சப்போஸ் இந்த ஆசிய ஜோதி எழுதுனது கவிமணி தேசிக விநாயகம்னு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். அதனால அதை போட்டுக்கிறேன் நான் தெரிஞ்சதா. அப்ப 2 அப்படிங்கையில 2க்கு வந்து என்ன வருது, ஆ வருது. 2 ஆ வர்ற ஆப்ஷன் இது ஒண்ணுதான். அதனால இதுதான் ஆன்சர்னு நான் குறிச்சிடுறேன். இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி நான் குறிச்சிட்டு மத்ததை நான் அதுக்கப்புறம் சரி பார்த்துக்கிறேன். மத்ததை நான் அதுக்கப்புறம் சரி பார்த்துக்கிறேன். இப்ப வந்து அப்ப திருவிளையாடற் புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். இங்க ஆப்ஷன் படி பாருங்க, 1க்கு இ, 2க்கு வந்து ஆ, 2 வந்து ஆ வந்துருச்சு, 1 வந்து ஈ வரணும். இதுதான் வந்து திருவிளையாடற் புராணம் எழுதுனது பரஞ்சோதி முனிவர். தில்லை கலம்பகம் எழுதுனது இரட்டை புலவர். ஏலாதி எழுதுனது கனிமேதாவியார். அப்ப ஈ, அப்புறம் ஆ வரணும், அப்புறம் ஈ வரணும், அப்புறம் ஆ வரணும். இ அ இ ஆ, இது ஆப்ஷன். இந்த ஒரு ஆப்ஷனை குறிச்சிட்டு கரெக்டா நம்ம போயிடலாம். இந்த மாதிரி போறதுதான் ஈஸி. அடுத்து நூலும் நூலாசிரியர் தான். இதுல பாருங்க, எனக்கு வந்து பெரிய புராணம் சேக்கிழார்னு தெரியும், மணிமேகலை சபதம் சீத்தலை சாத்த, மணிமேகலை சீத்தலை சாத்தனார்னு தெரியும், பாஞ்சாலி சபதம் பாரதியார்னு தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து பாஞ்சாலி சபதம் பாரதியார் நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னா அதுக்கு 3ன்னு போட்டுக்குங்க. அப்ப 3க்கு நேரம் என்ன வருது, ஆ ஆப்ஷன் வருது. ஆ ஆப்ஷன் வருது, 2 இருக்கு, இந்தா ஒன்று இருக்கு, இந்தா ஒன்று இருக்கு. அப்ப 2 இருக்கிறதுனால நம்ம இதுல எதுன்னு நம்ம இப்ப முடிவு பண்ணணும். அப்ப இன்னொன்னு வேற என்ன தெரியும், பெரிய புராணம் சேக்கிழார்னு தெரியும். அப்ப 1க்கு வந்து ஆ வரணும். இது 2ல 1க்கு ஆ வர்ற ஆப்ஷன் இதுதான், இதுதான் ஆ வருது 1க்கு. அதனால இதை தான் எடுத்து நம்ம இப்ப இதுதான் ரைட் ஆன்சர் அப்படின்னு சொல்லி குறிக்க போறோம்.
இது கிடையாது, இது கிடையாது. அப்ப பெரிய புராணம் எழுதுனது சேக்கிழார், மணிமேகலை எழுதுனது சீத்தலை சாத்தனார், பாஞ்சாலி சபதம் எழுதுனது பாரதியார், ராவண காவியம் எழுதுனது புலவர் குழந்தை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி ஒண்ணு தெரிஞ்சா இன்னொன்னு அட்டன் பண்ணிடலாம் நம்ம. அப்ப இப்ப நமக்கு ஆப்ஷன் என்ன வரும்? ஆ, அப்புறம் ஈ, அப்புறம் அ, அப்புறம் இ. முதல்ல ஆ வந்துருச்சா, அதுக்கு அடுத்து ஈ, அப்புறம் 3க்கு வந்து அ, 4க்கு வந்து இ. அதனால இதுதான் ஆப்ஷன். பெரிய புராணம் எழுதுனது சேக்கிழார், மணிமேகலை எழுதுனது சீத்தலை சாத்தனார், பாஞ்சாலி சபதம் எழுதுனது பாரதியார், ராவண காவியம் எழுதுனது புலவர் குழந்தை. இப்போ வந்து திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து பெரிய புராணம். ஏன்னா இதுதான் வந்து தொண்டர்கள் 63 நாயன்மார்கள் சிவனுக்கு தொண்டு செய்தவர்களை பற்றி சொல்ற புராணம். அதனால திருத்தொண்டர் புராணம்னு எந்த நூலுக்கு பேர்னா பெரிய புராணத்துக்கு தான் பேரு. குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது சிலப்பதிகாரம். ஏன்னா சிலப்பதிகாரத்துல அரசனையோ இறைவனையோ கதாபாத்திரங்களா வச்சு அந்த காப்பியம் எழுதப்படவில்லை. அது வந்து கோவலன் மணிமேகலை, கோவலன் கண்ணகி அப்படின்னு சொல்லி அந்த மாதவி அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல வாழ்ற குடிமக்களை வந்து கதாபாத்திரங்களா வச்சு எழுதப்பட்டது. அதனால சிலப்பதிகாரம் தான் குடிமக்கள் காப்பியம். அந்த ஊர்ல வாழ்ற குடிமக்களையே வந்து கதாபாத்திரங்களா வச்சு எழுதுனதுனால குடிமக்கள் காப்பியம்ங்கிறது சிலப்பதிகாரம். பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். தொண்டர் சீர் பரவுவார். தொண்டரோட புகழையெல்லாம் பரப்பக்கூடியவர் யாரு? சேக்கிழார். பெரிய புராணம் எழுதின சேக்கிழாருக்கு பேர் தான் தொண்டர் சீர் பரவுவார். திருத்தொண்டர் புராணம்ங்கிறது பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தை எழுதின சேக்கிழாருக்கு பேரு தொண்டர் சீர் பரவுவார். நம்ம ஏற்கனவே பெரிய புராணத்தை எழுதினவர் என்னன்னு பார்த்தோம், சேக்கிழார்னு பார்த்தோம். அந்த சேக்கிழாரோட பேரு வந்து தொண்டர் சீர் பரவுவார், தொண்டரோட புகழை பரப்புபவர். அடுத்த கொஸ்டினை பாருங்க, நிறைய பேர் தப்பு விட சான்ஸ் இருக்கு. தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் மு. வரதராசனார். நம்ம உடனே தமிழ்நாட்டு பெர்னாட்ஷானோன்னு அறிஞர் அண்ணாவை தான் குறிப்போம் எல்லாருமே. ஆனா இவர் வந்து தென்னாட்டு பெர்னாட்ஷா, தென்னகத்து பெர்னாட்ஷா, தென்னகம் சவுத் இந்தியாவோட பெர்னாட்ஷா. ஆனா தமிழ்நாட்டு பெர்னாட்ஷான்னு கேட்டா அது மு. வரதராசனார் தான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. பெர்னாட்ஷாங்கிறவர் ஆங்கிலத்துல உள்ள ஒரு எழுத்தாளர், அவரை போலயே பேசுறதுனால அறிஞர் அண்ணா வந்து தமிழக தென்னாட்டு பெர்னாட்ஷான்னு சொல்லியிருப்பாங்க. மு. வரதராசனார் தான் தமிழ் பெர்னாட்ஷா, இல்லைன்னா தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா. அந்த தமிழ்நாட்டு பெர்னாட்ஷான்னு வந்து அது மூவ. இது எல்லாம் தப்புற கொஸ்டின், அதனால இதை நல்லா பார்த்துக்குங்க. பிரித்து எழுதுக. தென் புலியூர், தென்னுன்னு வந்தாலே தெற்குன்னு வரணும், அதனால இதுதான் கரெக்ட் ஆன்சர். தெற்கு பிளஸ் புலியூர், தென்னுன்னு வந்தாலே அது தெற்குன்னு பிரியும். பிரித்து எழுதுக. நன்றின் பால் உய்த்து. அப்ப இது வந்து நன்றின் பால் பிளஸ் உய்த்து, இதுதான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். நன்றின் பால் பிளஸ் உய்த்து.
சிறப்பொவ்வா, சிறப்பு கூட்டல் ஒவ்வா. சிறப்பொவ்வா வந்து சிறப்பு கூட்டல் ஒவ்வா. திரு உள்ளத்தில் அழகு, திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு. இந்த இடத்துல பிரியும், இந்த இடத்துல பிரியும். அதனால இது கரெக்டான ஆன்சர் திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு. இது வந்து உள்ளத்தில் அழகு சேர்ந்து வந்துச்சு, இதுல திருவுள்ளத்தில் சேர்ந்து வந்துச்சு. இந்த இடத்துல ஊ வராது, இந்த மாதிரி ஊ வரும். திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு. அது மாதிரிதான் சிறப்பொவ்வா. சிறப்பு, இந்த போ வந்து என்னவா பிரியும்? பூவாவும் ஓவாவும் பிரியும். இந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எழுதலாம். இந்த போ வந்து பூவாவும் ஓவாவும் பிரிஞ்சு சிறப்பு பிளஸ் ஒவ்வா அப்படின்னு வரும். இந்த இடத்துல இந்த எழுத்து பிரியும், இல் பிளஸ் உவா இந்த இடத்து பிரிஞ்சு நன்றின் பால் பிளஸ் உய்த்து அப்படின்னு வரும். அது மாதிரி இது வந்து இங்க திரு உள்ளத்தில் இங்க பிரியணும், அது மாதிரி இங்க அழகு இந்த இடத்துலயும் பிரியணும், ரெண்டு இடத்துலயும் பிரியணும். அடுத்து வந்து பிரித்து எழுதுக. பழம்பெரும் பூமி, பழமை பிளஸ் பெருமை பிளஸ் பூமி. இந்த பழமும் பழமைன்னு ஆகும், பெருமையும் பெருமும் பெருமைன்னு ஆகும், அதுக்கப்புறம் பூமி வரும். எதிர்ச்சொல் தருக. தன்மை, தன்மைக்கு வந்து வெம்மை. இந்த மூணு சொல்லி இன் போட்டிருக்கு பாருங்க. தன்மை, தண்ணீர்னு சொல்றோம்ல, தண்ணீர்னு ஏன் சொல்றோம்? அது குளிர்ச்சியா இருக்கு, தன்மையா இருக்கிறதுனால அதுக்கு பேர் தண்ணீர். வாட்டர் அப்படின்னா வெறும் நீர் தான். தண்ணீர்னு ஏன் சொல்றோம்னா குளிர்ச்சி பொருந்திய நீர், அதனால தண்ணீர்னு அர்த்தம். அப்ப வெம்மை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வெம்மை, ஹாட்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். மேன்மை, மேன்மைனா கீழ்மை, உயர்வுக்கு தான் எதிர்ச்சொல் தாழ்வு. மேன்மையா, மேன்மையடைந்து இருத்தல், உயர்வு, அது உயர்வு மாதிரி அதுக்கு இன்னொரு வார்த்தை மேன்மை, அதுக்கு சரியான எதிர்ச்சொல் கீழ்மை. சிறுமை, சிறுமைக்கு பெருமை, சிறுமைக்கு பெருமை. அதனால இது மட்டும்தான் இதுக்கு ஆன்சர். சிறுமை பெருமை. எதிர்ச்சொல் தருக. வைதல், வைதல்னா திட்டுதல், அப்ப தூற்றுதல் அதெல்லாம் வந்து அதுக்கு அர்த்தம். வைதலுக்கு எதிர்ச்சொல் வந்து வாழ்த்துதல். ஒருத்தரை திட்டாம அவர் என்ன பண்ணணும்? வாழ்த்தணும். அதனால வைதலுக்கு எதிர்ச்சொல் வாழ்த்துதல். எதிர்ச்சொல் தருக. மடி, மடிக்கு அர்த்தம் தெரிஞ்சாதான் முதல்ல அதுக்கு எதிர்ச்சொல் கண்டுபிடிக்க முடியும். மடினா சோம்பல். மடியின்மைனே ஒரு அதிகாரம் எழுதியிருப்பாரு திருவள்ளுவர் பாருங்க. மடியின்மை அப்படின்னா முயற்சியின்மை, சோம்பலா இல்லாம இருக்குது. அப்ப அதுக்கு சோம்பல், மடினா சோம்பல். அப்ப அதுக்கு எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு. மடிக்கு எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு. இதுதான் நம்ம இன்னைக்கு பாக்குற 20 கேள்விகள். இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு நூல் தெரிஞ்சாலே கரெக்டா நம்ம குறிச்சிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாம. இது சொல்லும் பொருளும். அளாவி ஒன்றோடொன்று தழுவி தீண்டும் தடவும் சாவி திறவுகோல் பொத்தல் துளை. கண்ணல் கரும்பு ஏதிலார் அயலவர். ஏதிலார் அப்படின்னா அயலவர், பக்கத்துல இருக்கவங்க. வீறு பெருமை, பூரியார் இழிந்தவர்.
ரட்சண்ய யாத்ரிகம் எழுதியவர் எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர். காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியார். நந்தி கலம்பகம் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஆசிய ஜோதி தேசிக விநாயகம். தில்லை கலம்பகம் இரட்டை புலவர் ஏலாதி கணிமேதாவியார். பெரிய புராணம் சேக்கிழார். மணிமேகலை சீத்தலை சாத்தனார். பாஞ்சாலி சபதம் பாரதியார். ராவண காவியம் புலவர் குழந்தை. திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். குடிமக்கள் காப்பியம் எனப்படுவது சிலப்பதிகாரம். பாட்டுக்கொரு புலவன் என்ற தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் பாரதியார். தொண்டர் சீர் பரவுவார் என்ற சிறப்புக்குரியவர் சேக்கிழார். தமிழ்நாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றப்படுபவர் மு. வரதராசனார். பிரித்தெழுதுக. தென்புலியூர் தெற்கு பிளஸ் புலியூர். நன்றின்பால் உய்த்து நன்றின்பால் கூட்டல் உய்த்து. சிறப்பொவ்வா சிறப்பு கூட்டல் ஒவ்வா. திரு உள்ளத்தில் அழகு திரு கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு. பழம்பெரும் பூமி பழமை கூட்டல் பெருமை கூட்டல் பூமி. எதிர்ச்சொல் தருக. தன்மை வெம்மை மேன்மை கீழ்மை சிறுமை பெருமை. வைதல் வாழ்த்துதல் மடி சுறுசுறுப்பு. அடுத்த வீடியோல இன்னும் 2 கொஸ்டின் பார்ப்போம். நன்றி.